நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ பசிக்குதே. ஐயோ அம்மாடி, பசியோட செத்துருவேன் போல இருக்கே. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? முடியலையே, தாங்க முடியலையே. ஐயோ பசிக்குதே. ஐயோ ஆ
அம்மா அம்மா, ஐயோ என்னம்மா இப்படி பண்ற? வாமா. என்னம்மா? ஐயோ
என்ன
ஐயோ என்னம்மா? ஐயோ என்னம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
Priya, என்னால எந்திரிச்சு கூட நிக்க முடியலடி. உடம்புல சுத்தமா தெம்பில்ல. இது பாருடி, ஆவி போற மாதிரி இருக்கு. ஏன் Priya, ஆவி பறக்கிற மாதிரி ஒரு டம்ளர் பாலாவது குடிடிமா.
ஐயோ என்னம்மா நீ? யார் செத்தாலும் உனக்கு கவலையே இல்லையா? உன் வயித்துக்குள்ள மட்டும் ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கணுமா?
ஆ
ஐயோ எல்லாம் என் தலை எழுத்து.
ஐயோ, ஒரு டம்ளர் பாலாவது குடுறி, உன் மாமனார் வீட்டு சொத்து ஒண்ணு குறைஞ்சிடாது. ஐயோ பா, ஐயோ
சரி தரேன், எழுந்துரு எழுந்துரு, அங்க போலாம் வா வா.
ஐயோ
அசிங்கப்படுத்தாத வா. ஐயோ எந்திரி, போ போ
சீக்கிரம் வா.
போ, உட்காருங்க.
ஏய் சீக்கிரம் வாடி. ஐயோ Priya சீக்கிரம் வா.
செல்லம், ஏண்டா இப்படி உதைக்கிற? உங்க அப்பா இன்னும் வரலன்னு உனக்கும் தெரிஞ்சிருச்சா? அதுக்காக தான் இவ்ளோ கலாட்டா செய்றியா? ம்? ஓ, பசிக்குதா?
உனக்கு பசிக்கும்னு எனக்கு தெரியும்பா. நான் எவ்வளோ சுயநலக்காரி மாதிரி நடந்துக்கிட்டேன் இல்ல? உன்னை பத்தி யோசிக்கவே இல்ல. மன்னிச்சிடுப்பா. உங்க அப்பா வராம நான் எப்படி சாப்பிடுறது? சரி, சமையல் கட்டுக்கு போய் கொஞ்சம் பாலாவது குடிக்கிறேன். ம்? அது எனக்காக இல்ல, உனக்காக.
ஐயோ, பெரிய சக்கரவர்த்தி குடும்பமா, பசியோட செத்துருவன் போல.
இந்தா உன் வயித்துல ஊத்து.
ஆ, ஐயோ Priya, உனக்கு வேணா.
ம்
அப்பாடா, இப்பதான் உயிர் வந்துச்சே. அம்மா. ஏன் Priya, நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த ராமனை சின்ன பிள்ளையா எங்கேயோ விளையாட போயிருக்கான் வந்துருவான்னு சொல்றதுக்கு?
ஏமா கொஞ்சம் சும்மா இருக்கியா? ச்சே, பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடி வாயை மூடிக்கிட்டு இருந்த. ஒரு டம்ளர் பாலை குடிச்சதோ பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
அப்படி இல்ல Priya, அந்த ஜெய் போலீஸ கூட்டிட்டு வந்திருந்தானே, அப்படின்னா என்ன அர்த்தம்? ராம் காணாம போயிட்டான்னு தானே அர்த்தம். அந்த ஜெய் ராம் கூட தானே போனான். ஆனா அவன் சாயந்தரமே இங்க வந்துட்டான். ஆ, அவன் வந்துட்டு இவன் வரலன்னா ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆ, காலையில போனவன் ராத்திரி ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஒரு போன் கூட இல்ல. ஆ, அந்த பைத்தியக்காரி சீதாவை எவ்வளவுதான் எல்லாரும் ஏமாத்த முடியும்? இத பாரு, அவன் வரமாட்டான். ஏதோ நடந்துருச்சுன்னு சொல்லிடுங்க. ஆமா, இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? நீங்க எல்லாரும் ராம் இப்ப வந்துருவான் அப்ப வந்துருவான்னு அந்த பைத்தியக்காரி Seetha கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அவன் எங்க இருக்கானே தெரியல. ஆ, அப்புறம் எப்படிடி வருவான்? ஐயோ, என்னது அம்மாவே தள்ளி விட்டுக்கிட்டு ரியாக்ஷனே சரியில்லையே.
சித்தி,
ஆ, ஐயோ,
Seetha, என்ன வேணும் உனக்கு? நீயே இங்க வந்த, கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல.
சித்தி, அவருக்கு என்னாச்சு
ஆ
சொல்லுங்க சித்தி.
ஆ
அவர் எங்க?
Seetha, அம்மா வார்த்தையை ஏன் நம்புற? அவங்க அப்படித்தான் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பாங்க. ஆ
இல்லக்கா, நீங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. அவருக்கு அவருக்கு ஏதோ ஆயிருக்கு. எங்க அவரு?
ஐயோ Seetha, ராம் வந்துருவாருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, வந்துருவாரு.
இல்ல, சாயந்தரத்துல இருந்து இதையேதான் எல்லாரும் சொல்றீங்க. ஏதோ ஏதோ நடந்திருக்கு. ஏன் என்கிட்ட உண்மையை மறைக்கிறீங்க? அவருக்கு என்னாச்சு சொல்லுங்க பிரியாக்கா, அவருக்கு என்னதான் ஆச்சு?
ஐயோமா, அவருக்கு ஒண்ணும் இல்ல.
சித்தி, நீங்களாவது சொல்லுங்க சித்தி, அவருக்கு என்னாச்சு சொல்லுங்க சித்தி, என்னாச்சு?
ஆ ஆ ஐயோ ஐயோ,
ஐயோ, தயவு செஞ்சு சொல்லுங்க, என்ன ஆச்சு? இல்ல, நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்க. நான் அத்தை கிட்ட கேட்டுக்கிறேன். அத்தை, அத்தை,
Seetha, Seetha நில்லு.
ஐயோ ஐயோ, Seetha, Priya, அவளை புடிடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, அத்தை, அத்தை,
Seetha, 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 ராமுக்கு எதுவும் ஆயிருக்காது Seetha, நான் சொல்றதை கேளு, அவர் வந்துருவாரு.
Seetha, என்னமாச்சு?
அத்தை,
அத்த அத்த ஒண்ணும் இல்ல அத்த, ராம் வராததை நினைச்சு அழுதுட்டு இருக்கா.
அக்கா, ஏங்க பொய் சொல்றீங்க?
அத்தை, இப்பவாவது என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அத்தை. அவருக்கு என்ன ஆச்சு? அவர் எங்க இருக்காரு? இனிமே இனிமே என்கிட்ட மறைக்காதீங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, அவர் எங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க அத்தை.
ஏய் ஏய் ஏய், நான் எதுக்காகம்மா மறைக்கணும்?
இல்ல இல்ல, நீங்க எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டீங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவர்கிட்ட இருந்து எந்த போனும் வரல. அப்படிதானே அத்தை? சொல்லுங்க அத்தை, அப்படிதானே? நீங்க அமைதியா இருக்கும் போதே தெரியுது நீங்க என்கிட்ட மறைச்சிட்டீங்க. இல்ல இல்ல, ரவி ரவி, நீங்க தானே சொன்னீங்க கார் பஞ்சர் ஆயிடுச்சு, அண்ணா வந்துருவாருன்னு சொன்னீங்க இல்ல? அது பொய் தானே? சொல்லுங்க, பொய் தானே ரவி? சொல்லுங்க, பொய் தானே?
இல்ல. Seetha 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 இங்க பாரு. Seetha, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலமா? அந்த மாதிரி எதுவும் நடக்காது. சொன்னா கேளு, கொஞ்சம் அமைதியா இரு.
இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். சித்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அவர் எங்க இருக்காருன்னு உங்க யாருக்குமே தெரியாது. உண்மைதானே அத்தை? மாமா மாமா, ஏன் மாமா போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்கல்ல, எனக்கு ஏன் மாமா இந்த விஷயத்த யாருமே சொல்லல?
அந்த அந்த ஜெய் வந்ததை கூட யாரும் சொல்லல. ஏன் மாமா பொய் சொன்னீங்க? சொல்லுங்க மாமா, ஏன் மாமா பொய் சொன்னீங்க? ஏன் பொய் சொன்னீங்க?
Seetha, கொஞ்சம் பொறுமையா இருமா.
எப்படி எத்தனை பொறுமையா இருக்கிறது? எப்படி? இல்ல, நான் நான் அவரை பார்க்கணும், நான் பார்த்தே ஆகணும்.
அடம் பிடிக்காதம்மா.
Seetha,
என்ன கூட்டிட்டு போங்க, என்ன கூட்டிட்டு போங்க.
Seetha, Seetha, கொஞ்சம் பொறுமையா இருமா. எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சுமித்ரா, Seetha ரூமுக்கு அழைச்சிட்டு போ.
போமாட்டேன், நான் ரூமுக்கு போமாட்டேன். நான் அவரை உடனே பார்த்தே ஆகணும். அவர்கிட்ட என்ன அழைச்சிட்டு போங்க, தயவு செஞ்சு அழைச்சிட்டு போங்க,
Seetha, வேண்டாம்.
தயவு செஞ்சு அழைச்சிட்டு போங்க.
என்ன பேசுற Seetha? அவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாதுமா.
ஏன் மாமா, அவரு எங்க இருக்காருன்னே உங்களுக்கு தெரியாதா? அவர் எங்க இருக்காருன்னே தெரியாதா? மாமா, அவரு காஞ்சிபுரத்துல தான் இருக்கணும். என்ன உடனே காஞ்சிபுரத்துக்கு கூட்டிட்டு போங்க, என்ன கூட்டிட்டு போங்க மாமா, பிளீஸ் என்ன கூட்டிட்டு போங்க.
கொஞ்சம் பொறுமையா இருமா.
Seetha, Seetha, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. இந்த அர்த்த ராத்திரியில அவனை எங்கன்னு போய் தேடுறது?
இல்ல அத்தைனா,
நாளை காலையில ராம் கண்டிப்பா வந்துருவான். அப்படி வரலனா அத்தை நான் நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ம், சொல்றத கேளுமா, சொல்றத கேளு.
இல்ல அத்தை.
அழக்கூடாது. அத்தை சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? அத்தை உன் ராம காலையில கூட்டிட்டு வந்து உனக்கு முன்னாடி நிப்பாட்டுவேன். இது உறுதிமா, இது உறுதி. நம்புமா, நம்பு. தயவு செஞ்சு நம்புமா. தயவு செஞ்சு போய் போய் ரெஸ்ட் எடுமா. சுமித்ரா, சீதாவை கூட்டிட்டு போ.
வாம்மா,
அத்தை, அவரு காலையில வந்துருவாருல்ல?
கண்டிப்பா வந்துருவாமா, கண்டிப்பா வந்துருவான். போமா சுமித்ரா, இவளை கூட்டிட்டு போ.
வா வா, வந்துடுவான் வந்துடுவாம்மா.
காலையில வந்துருவாரு.
பானுமதி, எதுக்காக எதுக்காக எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொன்ன?
ஐயோ சமந்தி, நான் வேணும்னு அவகிட்ட சொ ஐயோ
மூடு வாய. இந்த மாதிரி நேரத்துல அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு தானே நாங்க பொத்தி பொத்தி வச்சோம். நாங்க எல்லாரும் மறைச்சு வச்ச விஷயத்த ஒரு நிமிஷத்துல போட்டு உடைச்சிட்டியே. ஏய், இந்த விஷயத்த சொல்றதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வந்தது? மகங்கிற நினைப்பு இல்லைனாலும் ஏய், குறைஞ்ச பட்சம் மனசாட்சி கூட இல்லையா உனக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ எல்லாம் ஒரு தாயா?
சம்மந்தி, என்ன மன்னிச்சிருங்க. அவ அவ வந்து நின்னதை நான் பார்க்கல.
என்ன பாக்கலங்கிற? என்ன நீ பாக்கல? பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரியில அது கூட பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? ஏ Priya, அம்மாவும் நீயும் கிச்சனை விட்டு வெளியில வந்தீங்கன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும். Chithra Devi சொல்றேன், கூட்டிட்டு போ அம்மாவை.
வாமா வாமா
போன்னு சொல்றேன்ல.
சித்ரா,
ஏ ராம்,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
போ.
ஐயோ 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 Priya, உன் அம்மாடினா?
ஏமா உனக்கு இதெல்லாம் தேவையா?
தேவையில்லதான். இப்ப எனக்கு தேவைப்படுறது அம்மாடி, உள்ள இருக்கிற சக்கரை பொங்கல், புளியோதரை, அப்புறம் அந்த எலுமிச்ச சாதம்.
ஏமா உனக்கு கொஞ்சம் கூட மான ரோஷம் எதுவுமே இல்லையா? எவ்வளவு திட்டு வாங்கியும் ச்சே, எப்படிமா நார்மலா பேசுற?
எனக்கு எதுக்கு நீ ரோஷம் வரணும்? நான் என்ன பொய்யா சொன்னேன்? அவங்க தான் உண்மையை மறைக்கிறாங்க, நான் யதார்த்தமா உண்மையை சொன்னேன், அது அப்படியே பத்திக்கிச்சு.
ஐயோ அம்மா, அவங்க திட்டினதை கேட்டா எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே கூசுது.
ஐயா கூசும் கூசும். கூச வேண்டியது அவங்களுக்கு. அவங்க தான் அப்படியே கதை விட்டுட்டு இருந்தாங்க. நாம அப்படி இல்ல. நமக்கு இப்போ எது முக்கியம் தெரியுமா? சாப்பாடு. வா வா சாப்பிடலாம்.
அம்மா, என்ன ஜென்மம் நீ?
ஐயோ ஜென்மமா? ஐயோ இதத்தானே அந்த அம்மாவும் சொன்னாங்க. ஆ, இவளும் அப்படித்தானே சொல்றா. ஐயோ, ஒருவேளை இவங்க வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா இப்படிதான் பேச்சு வருமோ? ஆ, நாமளும் சாப்பிட்டு பார்க்க வேண்டியதுதான். இவ வேற வீம்புக்கு பேசிட்டு போறா. வீம்புக்கு போனவங்க வெட்டியா பசியோட செத்தாங்கங்கிற கதை இவளுக்கு தெரியாது போல இருக்கு. ஐயோ ஐயோ, நமக்கு முக்கியம் சக்கரை பொங்கல். முதல்ல அத பாப்போம். ஆ ம் ஐயோ லெமன் சாதம் அடடட மணக்குது. புளியோதரை. எடுத்தது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. இது என்னது? ஐயோ, நமக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல். ஐயோ, அப்படி மணக்குது. வாசனையே இப்படி இருக்கு, சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆமா, இதுல இருந்து எடுத்து யாரோ சாப்பிட்டு இருக்காங்க. ரொம்ப நடிக்கிற அப்படியே. ம் ம் சரியான குடும்பம். ஐயோ சூப்பரா இருக்கு, கமகமான இருக்கு.
ஏமா, உனக்கு அறிவு இருக்கா?
ஆ, அந்த கேள்வி மட்டும் என்ன கேட்காத. அறிவு இருக்கிறதுனாலதான் இதையெல்லாம் நான் இலை போட்டு அளந்தளந்து சாப்பிடுறேன். இல்லைன்னா அப்படியே சாப்பிடுவேன். ம்
இப்படி இருட்டுல பேய் மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுறியே, ஐயோ யாராவது பார்த்தா எவ்வளவு அசிங்கமா திட்டுவாங்க. கரும கருமம் எல்லாம் என் தலை இழுத்து.
ம் ம்
இந்த பாரு, காலையில உன்னை இந்த வீட்டுல பார்த்தேன், சித்ராத்த உன்னை என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாது. நான் உன்னை கொலையே பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஆ, ஏண்டி Priya, நான் உன் அம்மா.
அம்மாங்கிறதுனால தான் அமைதியா பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னா மூச்சு பிடிச்சு அப்படியே கொன்னுடுவேன்.
ஆ, ஐயோ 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 ஐயோ.
மரியாதையா விடிஞ்சதும் உன் வீட்டுக்கு ஓடி போயிடு.
ஆ Priya,
ச்சே.
இந்த வீட்டு சாப்பாடு ஒன்றும் சரியில்லை போல இருக்கே. இவளுக்கு ஏதேதோ அப்படி இப்படின்னு பேச்செல்லாம் வருது. திட்டுறதுதான் திட்டிட்டா சாப்பிடாம போக முடியுமா? சாப்பிட்டுருவோம். <laughs>